ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழ் வருடம் தை மாதம் ஆறாம் தேதி மகர மாதம் ஹேமந்த் ருது உத்தராயணத்தன்று இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று சந்திர தரிசனம், இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று பதினொன்று வரை பிரதமை, பின்பு துதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மூன்று வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று பதினொன்று வரை பவம், பின்பு மாலை மூன்று பதினைஞ்சு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று பிற்பகல் இரண்டு மூன்று வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு மூன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய கிரக நிலையை பார்த்தோம்னா மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சந்திர பகவான். கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாள் சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த காரியத்தை நீங்கள் கை வச்சாலும் அதில் வெற்றியோடு தான் வரீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செய்தியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற செய்தி வெற்றி செய்தியாக கிடைக்க நீங்கள் செய்கின்ற செயலில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் உடல்நலம் குணம் சரியாகி வரக்கூடிய நலம் பெறக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. அதே மாதிரி குணநலம் மனநலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பணிவோடு ஒரு விஷயம் வச்சு செய்யுங்க. குரு இருக்கார் உங்களுக்கு. அதனால் குரு இருக்கின்ற போது உங்களுக்கு அந்த பணிவு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கும் மற்றவங்களோட மூலம் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். அதனால் பணிவோடு எந்த விஷயம் செய்கின்ற போது உங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு மரியாதையும் ஒரு உயர்வும் ஒரு கௌரவம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் எட்டில் சனி பகவான் இருக்காருன்னா செய்கின்ற விஷயம் எல்லாத்தையும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி செய்யாதீங்க. கொஞ்சம் பயபக்தியோடு இதால் என்ன நடக்குது என்ன கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு பின்னாடி தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டுவதை விட கொஞ்சம் சில விஷயங்களை கவனமாக செய்வது நல்லது உங்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு கேதுவுடைய பாக்கியத்தால் செய்கின்ற செயல்களை மிக நுணுக்கமாக செய்வீங்க. அந்த நுணுக்கமான வேலைகளால் உங்களுக்கு ஒரு பரிசும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. கன்னிராசின்னு பார்த்தா அளவுக்கு மீறி ஆசை ஆசைப்படக்கூடிய நபர், அதிக ஆசை வேண்டாம். அதிக ஆசை பேராசை வந்து பெருநஷ்டம் கொடுக்கறனால ஆசைப்படுகின்ற சில விஷயங்களை நீங்கள் அடையக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. துலாம் ராசின்னு பார்த்து வச்சுங்களேன், என்ன இன்றைக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அடிப்படையான பொருட்களை, அடிப்படையான ஒரு சேமிப்பு, அடிப்படையான வரவுகள்லாம் இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் வாழ்க்கைக்கு தேவையானதை அனைத்து வசதிகளையும் நீங்கள் பெறக்கூடிய நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் அதிக பக்தியால் கொஞ்சம் கோயிலுக்கு எல்லாம் போகக்கூடிய நாள், குலதெய்வத்துக்கு உங்களால் இஷ்ட தெய்வத்துக்கு போயிட்டு உங்களுடைய நேர்த்திக்கடன் அதை முடிச்சுட்டு வரக்கூடிய நாளாக பக்தி நாளாக அமையுது உங்களுக்கு. தனுசு ராசின்னு கொஞ்சம் செலவு இருக்குது தான் செய்யும் உங்களுக்கு. பார்த்துங்க, அந்த செலவில் நீங்கள் அது சுப செலவாக தான் இருக்கும் உங்களுக்கு. குருவோட வீடு ஆனால் அந்த கோயில் கும்பாபிஷேக செலவு செய்யும், கொஞ்சம் செய்யுங்க. மனசுக்கு ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. மகராசி அன்புக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஒரு வரவுகளை பெற போகிறீங்க. உங்களுக்கு குடும்பத்துக்கு எதுக்காக தேவையான ஒரு சேமிப்பை தொடங்கக்கூடிய ஒரு நாள். அந்த சேமிப்பை இன்றைக்கிலேருந்து ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சேமிப்பை கொடுக்கக்கூடிய நாளாக ஒன்று அமையுது உங்களுக்கு. கும்பராசி அன்புக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். கும்பத்தை வந்து ரா இருக்கார் ராகு சனியான அதிக ஆர்வத்தில் தேவையற்ற செலவு இருக்கலாம். அது அகல காலம் இருக்காது. கொஞ்சம் செலவு இருந்தாலும் அந்த செலவுக்கேற்ற ஒரு வருமானத்தை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. மீனராசி அன்புக்கு பார்த்தோன்னா சில குழப்பங்கள் இருக்கும். சிறு சிறு குழப்பங்கள் பெரும்பான்மைகள்லாம் நீங்கி ஒரு தெளிவோடு சில வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்நாள் இனிய நாளாக ஒரு வெற்றி நாளாக ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.